அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பும் கீரை கூட்டும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் 1/4 கிலோ அளவு எடுத்திருக்கேன். நல்லா அலசி ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிவிட்டு கடாயில் சேர்த்து வதக்கிக்கலாம். எண்ணெய் வேணாலும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். நிறம் மாறி வந்ததும் எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக வெந்தயம் சோம்பு சேர்த்து பொரிய விடலாம். ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கலாம். பூண்டு சேர்த்து வதக்கலாம். ஒரு 7-8 பல் பூண்டு, ஒரு 10-12 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணும். தேவையான அளவு கருவேப்பிலை. இப்போ தக்காளி சேர்த்து வதக்கலாம். தக்காளி சின்னதாக இருந்தால் 2, பெருசாக இருந்தால் 1 சேர்த்துக்கலாம். இப்போ வெண்டைக்காயை சேர்த்து வதக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிட்டு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், தேவையான அளவு மல்லித்தூள் சேர்த்துடலாம். குழம்பு மிளகாய் பொடி இருந்ததுன்னா நீங்கள் அதே சேர்த்துக்கலாம். சேர்த்து அரைச்சதாக இருந்தாலும் சேர்த்து பச்சை வாசனை போக வதக்கி விடலாம். இப்போ ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாம். கொதித்ததும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்ச புளியை சேர்த்து கொதிக்க விடணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போது கீரை கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் வச்சுட்டு தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உளுந்து சேர்த்துட்டு கொஞ்சம் சீரகம் சேர்த்து பொரிய விடலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கிட்டு சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கணும். சின்ன தக்காளியாக இருந்ததுன்னா 1 சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளியாக இருந்ததுன்னா பாதி அளவு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ கீரை சேர்த்துக்கலாம். எந்த கீரை வேணாலும் எடுத்துக்கலாம். நான் தண்டுக்கீரை எடுத்திருக்கேன். ஒரு கட்டுக்கீரை நல்லா அலசிட்டு பொடியாக நறுக்கி சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். தண்டோட கொழுந்தையும் சேர்த்து நறுக்கி சேர்த்திங்கன்னா தான் கீரை கொஞ்சம் காணும், கொஞ்சம் நிறைய இருக்க மாதிரி இருக்கும். நல்லா சுருளை வதக்கிக்கலாம். இப்போ மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து பச்சை வாசனை போக வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ பருப்பு சேர்த்துக்கலாம். வேக வச்ச பாசிப்பருப்பு அரை கப் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விடணும். பருப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விட்டு இந்த மாதிரி ஒரு பக்கமாக ஒதுக்கிட்டு கொஞ்சமாக முழு சீரகத்தை திரிச்சிட்டு இதில் சேர்த்து மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம எடுக்கையில் கலந்து விட்டு எடுத்தால் போதும். இப்போ வெண்டைக்காய் புளிக்குழம்பும் கீரை கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. இந்த புளிக்குழம்பு கூட எல்லா வகை கூட்டுக்கறியும் சேர்த்து சாப்பிட்டா சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.